வரலாற்றில் இதுவரை ஒரு முறை கூட நடக்காத சம்பவம்தான் தென்னாப்பிரிக்கா Afghanistan அணிகள் மோதல். சரியாக ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்துக்கொண்டால் இதெல்லாம் ஒரு போட்டியா, தென்னாப்பிரிக்கா நிச்சயம் வென்றுவிடும் என ரசிகர்கள் கண்டுகொள்ள கூட மாட்டார்கள். ஆனால் இன்று உலகமே எதிர்பார்க்கும் பரபரப்பான போட்டியாக மாறியிருக்கிறது. இதற்கு காரணம் Afghanistan அணி எப்படி அரையிறுதி சுற்று வரை வந்தது என்பதை பார்த்துத்தான். சூப்பர் எட்டு சுற்றில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி ஆச்சரியம் தந்த Afghanistan அணி ஆண்ட பரம்பரையாக சுற்றி வந்த ஆஸ்திரேலிய வீரர்களை அடக்கி அரையிறுதி சுற்றுக்கு வந்துள்ளது. இதுதான் தென்னாப்பிரிக்க ரசிகர்கள் சற்று கலக்கத்தில் இருக்க காரணம். சரி, இதனை இன்னும் ஆழமாக பார்க்கலாம். உலகக்கோப்பை என்று வந்தாலே தென்னாப்பிரிக்க அணியை பார்த்து சோக்கர்ஸ் என்ற வார்த்தையை தான் அனைவரும் பயன்படுத்தி கேட்டிருப்போம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் கடைசி சுற்று வரை வந்து கோப்பையை வெல்லாமல் சென்று விடுவார்கள். உலகின் தலை சிறந்த அணியாக இருந்தாலும் டி டுவெண்டி உலக கோப்பை தொடரில் இதுவரை இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றதே கிடையாது. ஆனால் இதனை கூறிக்கொண்டு தென்னாப்பிரிக்கா ஆப்கானை வீழ்த்தி விடுமா என்று கேட்டால் சந்தேகம்தான் என்று சொல்ல வேண்டும். இதுவரை ஆடிய ஏழு போட்டிகளில் தோல்வியே இல்லை என கேட்கலாம். ஆனால் அந்த வெற்றிகள் எப்படி கிடைத்தது என்று பார்க்க வேண்டும். நேபாள் அணியுடன் ஒரு ரன், வங்கதேசத்துடன் நான்கு ரன்கள், வெஸ்ட் இண்டீசுடன் மூன்று விக்கெட்டுகள் என தோல்விக்கு அருகில் சென்றுவிட்டுதான் வெற்றி கண்டுள்ளது. அந்த அணியின் பேட்டிங் என எடுத்துக்கொண்டால் டிகாக்கை ஒரு பலமாக சொல்லலாம். ஏனென்றால் அவர் மட்டும்தான் நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் அதிக ரன்கள் அடித்த வீரர்களில் டாப் டென்னில் இடம் பெற்றுள்ளார். சீனியர் வீரரான டேவிட் மில்லர் மட்டும்தான் மிடில் ஆர்டரில் தற்போது வரை காப்பாற்றி வருகிறார். மற்றபடி ரீசா ஹென்ரிக்ஸ், ஸ்டப்ஸ், கிளாசன் ஆகியோர் பெரிய அளவில் எதுவுமே செய்யவில்லை. கேப்டன் மார்க்ரமும் ஒரே முறை மட்டுமே அரை சதம் அடித்துள்ளார். போட்டி நடைபெறும் ட்ரினிடட் மைதானம் பந்து வீச்சுக்கு நன்கு பலன் கொடுக்கும். அதனை வைத்து பார்த்தால் இந்த வெஸ்ட் இண்டீஸ் களங்களில் சாம்ஷி, ரபாடா, ஓட்னைல் பாட்மேன் ஆகியோர் ஓரளவுக்கு சாதித்துள்ளனர். இதில் இந்த பிச்சில் ரபாடாவின் பவுலிங்கை நிச்சயம் ஆப்கான் எதிர்கொண்டு விடும். ஸ்பின்னர்களை வைத்து மட்டும்தான் அந்த அணியை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஆப்கான் அணியை எடுத்துக்கொண்டால் பதினோரு வீரர்களில் கிட்டத்தட்ட ஏழு வீரர்கள் அபாயகரமாகத்தான் உள்ளனர். ஓப்பனிங்கில் குர்பாஸ், இப்ராஹிம் சத்ரான் ஆகிய இருவருமே ஏழு போட்டிகளில் நான்கு முறை பிப்டி பிளஸ் பார்ட்னர்ஷிப்களை அமைத்துள்ளனர். அதில் மூன்று முறை செஞ்சுரி பார்ட்னர்ஷிப் ஆகும். எனவே இவர்களை பிரிப்பதே தென்னாப்பிரிக்காவுக்கு பெரும்பாடாக இருக்கும். இதன் பின்னர் மிடில் ஆர்டரில் குல்புதீன் நயீப் தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அதே போலதான் கேப்டன் Rasid Khan மற்றும் முகமது நபி ஆகியோரும் தேவையான நேரத்தில் அவர்களது பத்து இருபது ரன்கள் முக்கிய பங்காக உள்ளது. பந்து வீச்சில் தான் Afghanistan இன் முக்கிய பலமே அடங்கியுள்ளது. ஃபெராரி கார் வேகமாக செல்லும் என்பது அனைவரும் அறிந்ததை. ஆனால் சாலைக்கேற்ற டயர்கள் சரியாக இருந்தால்தான் அது வேகமாக செல்லும். Afghanistan அணி குறித்து தென்னாப்பிரிக்காவின் ஜாம்பவான் டேல் ஸ்டெயின் கூறிய கருத்து இது. அதாவது ஆப்கான் பவுலர்களுக்கு நல்ல வேகத்தில் பந்து வீச தெரியும். ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் களத்தில் எந்த வேகத்தில் போட வேண்டும், எப்படி போட வேண்டும் என்பதை நன்கு சொல்லிக் கொடுத்துள்ளார் பயிற்சியாளர் டுவைன் பிராவோ. அந்த அணியில் உலகத்தின் அத்தனை பேட்ஸ்மேன்களும் தடுமாறும் வகையில் முகமது நபி, Rasid Khan என இரு தலை சிறந்த ஸ்பின்னர்கள் உள்ளனர். வேகப்பந்து வீச்சில் ஃபரூக்கி, நவீனுல் ஹக் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இதில் ஃபரூக்கி நடப்பு டி டுவெண்டி உலக கோப்பையில் அதிக விக்கெட்டுகளை கைப்பற்றிய வீரராக பதினாறு விக்கெட்டுகளுடன் இருக்கிறார். இவ்வளவு ஏன், இந்தியாவின் பேட்டிங்கையும் ஆட்டம் காண வைத்தது இந்த ஜோடிதான். தற்போதைய ஃபார்ம் என்று வைத்து பார்த்தால் தென்னாப்பிரிக்காவை விட Afghanistan அபாயகரம் என்றே கூறலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அரையிறுதி போன்ற பெரிய ஆட்டம் என்று பார்த்தால் தென்னாப்பிரிக்காவை அடிப்பது சாதாரணம் அல்ல. இந்த அழுத்தம் மிகுந்த போட்டியை யார் வெல்வார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.